அரசியல் சட்ட போராட்டம் வார்த்தையில் பெயர்த்தெடுக்க முடியாத வழி தோய்ந்த ஒரு போராட்ட பயணம் இது இவ்வளவு போராடி விடுதலை விடுதலை என்று கேட்டு நாங்கள் போராடினதெல்லாம் தம்பி சாந்தனுடைய சாவை பார்க்கத்தானா நினைக்கும்போது ரொம்ப எப்படி

சிறப்பு முகாம்னு வார்த்தையில் இருந்தால் அது சிறப்பு முகாம் ஆயிருமா அது ஒரு சித்திரவதை வதை முகாம் அது அதில் போய் அடைச்சி ரத்த உறவுகளை தவிர யாரும் மனு போட்டு பார்க்க முடியாது என்னாலாம் மனு போட்டு பார்க்க முடியாது இல்லை சட்ட வல்லுநர்களாக இருக்கணும் அங்கேனா பொதுச்செல்லாம் அப்படி இல்லை அந்த வாய்ப்பையாவது கொடுங்கன்னு கேட்டோம் அதுலேயே கூட அடைச்சிருங்க நீங்கள் விடுதலை செயல்னா கேட்டேன் நீங்கள் பார்க்குறீங்க நீண்ட சட்ட போராட்டத்துக்கு பிறகு என்னுடைய தம்பி அறிவு அக்கா நளினி என்னோட தம்பி ரவிச்சந்திரன்லாம் வெளியில் வந்து இருக்கிறார் அவங்களால இந்த நாட்டில் ஏதாவது சட்டம் ஒழுங்கு சீர்கீடு ஏதாவது ஏற்பட்டிருக்காரு எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாது நாங்கள்லாம் எங்கள் அம்மாட்ட எங்கள் அப்பாட்ட கேட்கணும் அறிவு எங்கே இருக்கான்னு ரவி இருக்கான்னு நாங்கள் கேட்டோம் எந்த இதுவும் இல்லை பயாசம் நீங்கள் சிறை விடுப்பில் விட்டீங்கிற ஒரு மாதம் அவர் இருந்தார் ஏதாவது ஒரு சம்பவம் இது சட்டத்துக்கு எது சட்டம் ஒழுங்குக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி ஏதாவது செயல் ஏதாவது இருந்ததா நீதிபதிகள்லாம் சொல்லிட்டாங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க அறிவுக்கு அறிவுக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் எல்லாருக்கும் முடிக்கும் போது நீங்கள் எல்லாரையும் அவர் அவர் நாட்டுக்கு செல்ல அனுமதிச்சிருக்காங்க கடைசி விருப்பம் கடைசியாக ஒரு தடவை தன் தாயை பார்த்து ஒரு வாய் சோறு அவங்க அவங்க கையால் சாப்பிடணும் அதை கூட வைக்க முடியல அது கூட இல்லை இந்த நாலு மாத காலமாக அவனுடைய தவிப்பு கடைசியாக ஒரு முறை தன் தாயை அதுக்கு தான் திரும்ப திரும்ப நாங்கள் போராடோம் இந்த முறை போராடி தர திருப்பி சிறப்பு முகாம் அந்த இது விடுவிக்கு கேட்டு போராடும் போது நான் தான் பயிற்சி செய்து ஆகிட்டு இருக்கேன் அது நீதிமன்றமே இருபத்தொன்பதாம் தேதிக்குள்ள அனுப்புங்கன்னு சொல்லி அது பாத்தீங்கன்னா இப்போ சொல்லும்போது போது இன்னைக்கு இரவு அனுப்பலாம்னு இருந்தோம் அதுக்குள்ள வியாரிச்சிங்கும் போது ஏதோ இது திரைப்படங்கள்ல ஒரு முட்டக்கட்ட காட்சி மாதிரி எல்லாம் செஞ்சு கடைசியா இது எப்படி இது வந்து இது நாங்க யாரை இப்போ நியாயமா ஒரு கொலை சட்ட கொலை இது அப்படித்தான் சொல்லு சட்டப்படி ஒரு கொலை நீதி இருக்கிறவங்களையாவது இதெல்லாம் கொண்டிருக்காம கருணை அடிப்படையில் அன்பின் அடிப்படையில் நீதி இருக்கிற பிள்ளைகள் இப்போ அண்ணன் ஜெயக்குமாருக்குலாம் கண் பார்வை போயிடுச்சு அது அதையும் மருத்துவத்தை முறையாக கொடுக்கல அவசர அவசரமாக பண்ணி அது பார்வை சரியா வரல தம்பி பயாசுக்கு உடம்பு முடியல அதுக்கப்புறம் முருகன் மூணு பேரமையாவது அவங்கவுங்க இப்போ ஜெயக்குமார்கெல்லாம் அவங்க மனைவி இந்த இந்த மண்ணின் மகன் தம்பி முருகன் எப்படி எங்க அக்கா நன்னி இந்த ஊர் மகளை திருமணம் பண்ணாரோ அதே மாதிரி அவ இந்த ஊர்ல இருக்கிற பெண்ணை தான் அவர் நேசி திருமணம் பண்ணிக்கிட்டார் அவர் விடுதலை பண்ணீங்கன்னா நேராக அந்த வீட்டுக்கு வருவார் இல்லை விரும்பிய நாட்டுக்கு செல்வாரு அதனால அவரெல்லாம் விடுதலை சேரல எந்த சிக்கலும் இல்லையே இப்ப என் தம்பிக்கு எங்க அம்மா அப்பா இருந்தாங்க நேரம் வந்துட்டாரு எந்த பிரச்சனையும் இருக்கா என் தம்பிக்கு எங்க அம்மா இருந்தாங்க என்ன என்ன இருக்குது சொல்லுங்க எங்களால என்ன பிரச்சனை வருது அவங்க எங்க கூட அவங்களுக்கு தெரியாது எனக்கே தெரியாது நாங்களே விசாரிச்சுக்கிறோம் இருக்கா ரவி இருக்கான் அக்கா என்ன பண்றாங்க நீங்க தயவு செய்து மீதி இருக்கிற மூணு பேரை இந்த நிலைமைக்கு தள்ளாதீங்க நம்மளை கெஞ்சு தயவு செய்து அவங்கவுங்க விரும்பிய நாட்டுக்கு அனுப்பிவிடுங்க அவங்களுக்கு அது அவங்களையாவது உயிரோடு எங்களுக்கு ஒப்படைங்கன்னு சொல்றோம் அதுக்காக தான் இத்தனை ஆண்டு காலம் நாங்க போராடி இருக்கோம் சாவு ஒண்ணுதான் மரம் தான் உடலிருந்து உயிர் பிரியிற விடுதலையே நாங்க கேட்கல சார் இந்த ஊர் தான் எங்க என் தங்கச்சி அதை நீங்க அனுப்பி விட்டுருக்கலாம் ஒரு கொடுமையானது எங்க புள்ள பார்த்திவன் திருமணத்துக்கு கூட நீங்க வந்து அவர் வர முடியல எவ்வளவு கொடுமையா இருக்கும் பாருங்க சொந்த நாட்டுக்கு அமைச்சு வச்சிருக்கேன்

அவனுக்கு அவனுக்கு ஒரே சிகிச்சை தாங்க இப்ப கடைசியா ஒரு என்னை பாக்கணும்னு ஆசைப்பட்டான் என்னை நீ விடவே இல்லையே அண்ணனை ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்னா என்னை விடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் என்ன உன்னை தூக்கிட்டு ராவோட ராவா அப்படி அந்த மாதிரி மாதிரி தூக்கி கொண்டு இறக்கி விட போறேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அம்மாவை ஒரு தடவை பார்த்துட்டு அந்த இப்போ பாருங்க இப்போ என் புகழேந்தி கூட அதான் சொல்கிறாரு நாளைக்கு இன்னைக்கு ஒருவேளை உயிரோடு இருந்தோன்னா இரவு போயிருவான் காலையில அம்மா பாத்துட்டான கூட எங்களுக்கு சரி அவன் கடைசி ஆறு நாலஞ்சு மாசமா அதே ஒரு கனவுதான் அதை வருஷம் போராடி இருக்கோம் ஒரு தலைமுறையை தாண்டி தண்டனை இருக்க ஒரு தண்டனைங்கிறது அதிகபட்சம் என்ன சிறையில் என்ன பத்து ஒரு ஏழு ஆண்டு எட்டு ஆண்டு பத்தாண்டு பத்தாண்டுக்கு மேல தண்டனை விட்டு எல்லாரும் விடுதலை செய்யலாம்னு ஒரு வரைவு சட்டத்தை கொண்டு வந்துட்டு அது ராஜீவ் கொலை குற்றவாளிகளுக்கும் இஸ்லாமிய சிறை கைதிகளுக்கும் பொருந்தாதே இந்த விடுதலை நீங்க வாங்கினீங்களா யாராவது எங்களுக்கு உதவுனீங்களா அவன் என் தம்பி அவனா உள்ள சிறைக்குள்ள இருந்து சட்டத்தை பழிச்சு நுணுக்கங்களை கற்று அங்கிருந்து யாரு இது மாதிரி வழக்குகளை எங்கெங்க விடுதலை விட்டு ஆய்வு செய்து அவனா போட்ட வழக்குல எங்க ஆளுகள்லாம் நின்று வாதாடி அவன் பெற்று கொண்ட விடுதலை தான் இது எங்க நாங்க எங்க நீங்க எந்த விடுதலை செஞ்சீங்க அவன் விடுதலை செஞ்சு வரும்போது பக்கத்துல நின்னு படம் எடுத்துக்கிட்டீங்க எல்லாரும் நாங்களா போராடி பெற்றோம் நீங்க தரல இது எப்படி சாந்தன அம்மாவுக்கு வந்து உயிரற்ற உடல் அனுப்பி வைக்கிறது நாங்க இவ்வளவு இவ்வளவு போராட்டம் பாருங்க அவ்வளவு மூணு அது இருந்து பேச மாட்டான் பக்கத்துல இருந்து தான் பேசுவான் என் தம்பி அதே எங்களுக்கு கேட்காது இருபத்தி நாலு மணி இந்த பூஜை சாமி கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து திருநீர் பூசி விடுவாங்களுக்கு அவ்வளவுதான் சன்னா குரல்ல பேசுவான் அவனுக்கு வாழணும்னு ஆசை அம்மா போய் பார்க்கணும்னு ஆசை தான் வழிபாட இது பண்ணுவான் அதுல என்னன்னா தலைமை மருத்துவர் சொல்றாங்க இந்த பயசி அந்த மாதிரி எடுத்து எதனால கல்லீரல் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் சோதிச்சு அதுக்கு உரிய மருத்துவத்தை நம்ம கொடுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது உங்க தம்பி ஒத்தூளை இல்ல பயந்துட்டாருண்ணா தனியா இருக்கேன் எனக்கு அதனால் நீங்கள் ஏதாவது ஆயிரும் அப்படின்னு ஏன்னா உங்களுக்கு தெரியும் அரு சிறப்பு பிரிவில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேர் உயிர் போகும்போது தனியாக இருக்கிற நோயாளிகளுக்கு வந்து அந்த அச்சம் வரும் அது அது அந்த பயத்தில் ஆகிட்டான் யாருமே இல்லை யாருமே இல்லை அம்மாவோ தம்பி அம்மா இருந்தால் இப்போ அம்மாவுடைய முகத்தை பார்க்க ஒரு ஆறுதல் இருந்திருக்கும் அதனால் அவன் ஒத்துக்கல அது ஒத்துக்கிடாதனால நாங்கள் உரிய மருத்துவத்தை தர முடியாமல் போயிடுச்சு சும்மா அதை தடுக்கிறது தான் பண்ணம் இல்லையே இதனால் அது வந்துச்சு கல்லீரல் பாதிக்கப்படும் அதுக்கு உரிய மருத்துவத்தை கொடுத்து அதை சரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு இப்போதான் சொல்லி வருத்தப்படுறாங்க அது ஏன்னா அவனுக்கு வாழணும்னு ஆசை அம்மாவை பார்த்துடணுனா ஆசை அவன் அவனுக்கு என்னென்னா ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு அலைவேசியை போட்டு எனக்கு அம்மாவை பேச வைக்கணும் இப்போ இங்கே இருக்கும்போது அம்மாட்ட பேச முடியாதுன்னு அம்மா காது கேட்காது புரியுதுங்க எப்படி எல்லாம் துயரங்கள் துரத்தி அடிக்குது பாருங்க எங்களை இது ரொம்ப வலி இது என்ன பண்றது ஆனாலும் என் தங்கை கேட்ட மாதிரி மீதி இருக்கிற எங்க பிள்ளைகளையாவது எங்கள் உயிரோட ஒப்படைச்சிருங்க விட்டுருங்க எங்கேயாவது போய் வாழ்த்தா அவனுக்கு விரும்பி நீங்க இலங்கைக்கு கூட அனுப்பிடுங்க மூணு பேரை இலங்கைக்கு அனுப்பிடுங்க அங்க இருந்து அவன் விரும்பிய நாட்டுக்கு கூட வீசா எடுத்து பறந்துகிட்டோம் உயிரோட அனுப்புங்க அனுப்பிடுங்க அதுதான் அதுதான் இது இப்போ வந்து அவள் சார்ந்தனை மேலே நேசம் கொண்டு இருக்கிற தமிழ் குடியில் நாங்கள் பிள்ளைகள் நிறைய இருக்கிறோம் எங்கள் சொந்தங்கள் அவனுக்கு அரசு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு இந்த உடற்கூறு எல்லாம் நீங்கள் செய்யணுன்றீங்க அது நம்ம நீங்கள் அதில் நாங்கள் ஒன்றும் தலையிடலை ஒரு இடத்த கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் அவரை வச்சு நாங்கள் வணக்கத்தை மரியாதை செஞ்சு இறுதி பயணத்தை அவனை அனுப்பி வைக்கிறதுக்கு நீங்கள் உதவணும் அதுவே எங்களுக்கு செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த மரணம் இந்த சாவு உங்களுக்கு ஒரு படிப்பனையாக இருக்கட்டும் நாங்கள் அதை தான் உங்கள்கிட்ட இந்த நேரத்தில் உங்ககிட்ட அன்போடு நான் கெஞ்சி கேட்டுக்கிறது மீதி இருக்கிற மூணு பேரையும் எங்களுக்கு இதோ ஓட்டி விடுதலை செஞ்சுருங்க தயவு செய்து விடுதலை செஞ்சுருங்க இன்னும் காலம் கடத்துறது மானுடம் இருக்கா கருணை இருக்கா அன்பு இருக்கான்னு சந்தேகிக்கிற அளவுக்கு வந்துடும் இதுக்கு மேலே இதை தாமதிக்காமல் நீங்கள் விடுதலை செய்யணுங்கிறத என்னுடைய வேண்டுகோள் வேறு ஒன்று